அத்தனையும் மறந்து புட்ட என் கதைய கேளு தாய் குலமே, அம்மா தாய் குலமே, உங்க மனமே அம்மா உங்க மனமே.
ரெண்டு வாரம் நடந்ததெல்லாம் தெய்வம் கொஞ்சம் போல வச்சா இங்கிருக்கும்
நான் மட்டும் நினைச்சிருந்தா சன்னியாசம் போயிருப்பேன்.
போயிருப்பா.
மங்களத்தை பெற்றவனே உன் மனச மாத்திக்கடா, என் யோக கதைய கேளு தாய் குலமே.
அம்மா தாய்குலமே,
அது கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே.
அம்மா உங்க மனமே. ஓம் நமச்சிவாய நமக.
என்ன சுவாமி?
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், மாய
திருச்சிற்றம்பலமா? திருச்சியில போய் சம்பளம் எதுக்கு வாங்குறீங்க?
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.
மாயவ கிருஷ்ணனை தூக்கி போட்டுக்கிட்டு குத்தம்பலம்.
நீங்க குத்துங்க. என்ன வைப்பர் கொண்டு வந்திருக்கீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க? நான் பெண்ணாலே சீரழிந்து சின்ன பின்னமானவனப்பா. சீரும் பாம்பை நம்படா, நம்பாத சொல்லுவார்கள்.
சிரிக்கும் பெண்ணை
என்ன எல்லாம் தான், எல்லாமே அதுதான். ஏன் பெண்ணை நம்பி நான் எங்கெங்க போனேன் தெரியுமா?
எங்கெங்க போனீங்க?
கொல்லிமலை சென்று, பள்ளிமலை சென்று, இமயமலை சென்று, வரும் வழியில் கொல்லிமலையில் கொமனக்குண்டி சித்தர் அமனக்குண்டியாக சந்தித்து விட்டு வரும் வழியில் இங்கு ஒருத்தர் யாரோ ஆஹா ஓஹோ நாடக
கொல்லிமலை சென்று, இமயமலை சென்று, ஆஹா, நீங்க நித்யானந்த சாமி மாதிரி தெரியுதே.
நான் அவர் தம்பி குத்தியானந்த சாமி. சாமி வெளியே வரட்டும், அப்புறம் பார்த்துக்கிறோம்.
ஆமா, கூப்பிடுங்க பிராணநாதா.
சுவாமி ரூபாய்க்கு 16,000.
சாராயமா?
ஓம் நமச்சிவாய நமக.
சாமி, அவருக்கு குரல் ரொம்ப பாருங்களா, ரொம்ப நல்லா. என் சகோதரி கேட்டீங்களா அப்படிங்கிறாங்க.
ஏய், ஆமா, ரொம்ப சாமியார் அடி வாங்கி.
நாராயண நமக்கு.
சாராயண நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
ஹரி ஓம் நமோ பீரு பிராந்தி சாராயண.
சொன்ன மாதிரி அற்புதமான.
குரல் வளம் ஐயா. யார் நீங்க?
ஊர் நீங்க
நீ யாரு கேட்டேன்.
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
நான் சவுடாளித்தனமா பேசுறீங்களா?
அப்படித்தான்
நான் பேசுறதுக்கு நீ எல்லாம் தகுதியான ஆள் இல்ல.
நான் பேசுறதுக்கு நீங்க தகுதியான இல்லை.
இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலை?
ஒரு என்னைய பார்த்து நீ யாருன்னு என்னைய பார்த்து கேட்கற அளவுக்கு நீ பெரிய ஆளா?
அப்ப என்னைய பார்த்து யாரு நீ பெரிய ஆளா?
சபாஸ்ரா. என்ன யாருன்னு தெரியுமா?
என்ன யாரு உங்களுக்கு தெரியுமா?
சரி சொல்லு.
நீங்க கேளுங்க,
கேளியா?
நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல?
என்ன கேட்க
கேட்க வந்ததை கேளு.
சொல்றத சொல்லுங்க.
கேட்டா தானே சொல்ல முடியும்.
சொன்னா தானே கேட்க முடியும்.
வவ்வா வீட்டுக்கு வவ்வா விருந்தாடி போச்சுன்னு வச்சுக்கவே, என்ன பண்ண?
நீயும் தொங்கு நானும் தொங்கு தொங்கிட்டே கிடக்கவா?
இந்த மாதிரி பேசினா அந்த மாதிரி வந்துடும்.
மேயிற மாடு நக்கிற மாடு இருக்க மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏன் அப்படி கிடக்குது போய்?
நமக்கு பிடிச்சது நல்லா
இல்ல மேயிற மாட்டேன் ஏன் நக்கிற மாடு போய் கிடக்குதுன்னு சொல்றாங்க?
நல்லா பசுமாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்போத்தான் அந்த ஆம்பளை மாடு கொஞ்சம் இதாகும்.
என்ன
லவக்குன்னு போய் பின்னால் அந்த ஒரு நக்கு
அந்த மாடு மேயிறத விட்டுருமா?
அது மேயிறதை விட்டுவிட்டு இங்கிட்டு தவிரும்.
அப்ப நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை சரியா பார்க்கணும்.
அதைத்தான் செய்யணும்.
யார் நீங்க?
நீங்க யாரு?
யாரப்பனே?
யாரை போட்டு பணைய?
என்னுடைய பெயர் நாரதர். நாரதர்.
நாரதரா?
ஆமா, நீ என்னை மாதிரி சாமியார் மாதிரி தானே தெரியுது.
யாரு? நான் பெரிய ஆளுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
நான் நாரதர்னு சொன்னேன்.
நீங்க நாரதர்னா நான் நம்ப முடியாது.
நீங்க நாரதரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா முதல்ல?
நாரதரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க நாரதரா?
நான் என்ன பண்ணணும் நம்பணும்னா?
நீங்க நாரதர் கிடையாது.
ஏ நீ நம்பணும்னா நான் என்ன பண்ணணும்?
நீங்க சமையல்காரர் தானே? குழம்பு கரண்டியை கட்டி இங்கே வச்சிருக்கீங்க.
மகதையா, பாட்டுக்கு ஒரு நாரதர் என்பார்கள். ஒரு பாட்டு பாடுறதுக்கு ராகமும் தாளம் உண்டு. அந்த சுதிய தாளம் சேர்க்கிறேன், கையில் இருக்க கட்டையால தாளம் போட்டுக்கிருக்கேன்.
தாளம் போட்டுக்கிட்டு நீங்க நாரதர்ன்றீங்க.
ஆமா,
நீங்க நாரதர்ன்றதுக்கு கையில கட்ட வச்சிருக்கீங்க.
இருக்கே.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் நித்யானந்தா தம்பி குத்தியானந்தா.
என்னுடைய சிறப்பு உலகமெங்கும் செழிப்படைய வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்திலே கலகம், முடிவிலே நன்மை. இது ஏன் தொழில்?
யாரு? ஏன் தொழில் என்ன தெரியுமா?
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
செம்பரியாடு மேய்க்கிறது.
ஏன் அப்படி அதை வச்சு என்ன பண்றீங்க?
செம்பரியாடு வச்சு ஆட்டுக்குட்டியை தூக்கி போட்டு காய் அடிப்பேன்.
அதே வேலையா?
அம்மா என்னாலும் பேசுங்க, பேசு பார்ப்போம்.
18 புராணம்,
18 புராணம். அவருக்கு 19 புராணம் தெரியும். இதிகாசம் எத்தனை இருக்கு?
2 இதிகாசம்.
அவருக்கு 6 தெரியும்.
அதாவது எப்படின்னா அந்த ஆள் தூங்கும் போது ரெண்டு ரெண்டா படிச்சிருக்காரா?
ஆமா சாமி, நீங்க புராணம் கேட்கலாம், இதிகாசம் கேட்கலாம், எல்லாமே நீங்க கேட்கலாம், திருக்குறள் கூட கேட்கலாம்.
10 பாட்டு 8 தொகை என்ன வேணாலும் பேசுங்களா? பேசுவோம், பேசு பார்ப்போம்.
ஏப்ப நீ சொன்னது உண்மைதான்
நான் என்ன இழிச்சா போயில 18 புராணம் இல்லை 19 புராணம் பேசுவேன்.
இப்ப எது கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க.
என்ன வேணாலும் கேளுங்க. நீங்க புராணத்தை தொட்டு பேசுங்க, புராணத்தை பேசுவேன். கவியை பேசுங்க, நான் பக்கத்து வீட்டு கவிதாவை பத்தியே பேசுவேன்.
ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்கால நான் இதெல்லாம் பேச வேணாம், நேரம் ஆயுதேன்னு பார்த்தேன், நீ என்னை தேவையில்லாம இழுக்கிற.
வாங்க பேசி பார்ப்போம்.
ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே கூலத்திலே மூலத்திலே பிரம்மநாதர் முன்ன பிடிக்கிறான், வாசி பிடிக்கிறான்.
நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, கோட்டு சரக்கு கொண்டு வா.
எனக்கு தெரியும்டா. நான் துண்டை தண்ணி போத்து கத்த நீ ஒரே வீணைக்கிற வேண்டிய வெள்ளைத்து குளிர்த்து வெள்ளைப்பணி கொண்டு வெள்ளைக்கமலத்தில் விட்டிருந்து பெரிய அரியாசனத்தில் இன்று இதை அரசு சரியாசனம் வைத்ததாயே.
கட்டிப்புடி கட்டிப்புடி கண்டபடி கட்டிப்புடி, ராக்கு முத்து ராக்கு ராக்கடிய தூக்கு.
எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடைய ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் ஒன்று, குன்று ரூப வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை விதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. நான் இன்னைக்கு வந்திருக்க வேலைக்கு உண்டான கவி இது.
ஆளுமா டோலுமா ஈஷால கடி மாலுமா பக்கத்து வீட்டில் பாருமா மாயகிருஷ்ணன் தூக்கி போட்டுக்கிட்டு
என்ன
அதுவும் கவிதான்.
வேணாம், அதெல்லாம் இன்னொரு நாள் நம்ம அடுத்து சந்திக்கும் போது வெகுவா உங்களை சீக்கிரமா சந்திக்கணும், அப்ப பேசிக்கிடுவோம்.
அப்புறம் பேசிக்கிறோம். அப்ப நீங்க நாரதர், உங்க அப்பா பேரு பிரம்மாவையா?
ஆமா, பிரம்மா. ஏன் உனக்கு தெரியுமா?
உங்க அப்பா நான் பார்த்துருக்கல, காலைல பார்த்தேன் வந்துருந்தாப்புல மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு.
பழக்க வழக்கம் இருக்கா? எங்க? யாரு?
உங்க அப்பா இந்த சுகர் மாத்திரை வாங்குறதுக்கு பிரம்மா.
பேர் என்ன? ஏய், நான் சொல்றது தேவலோகத்திலே எல்லாத்தையும் படைக்கக்கூடிய கடவுள் எங்க அப்பா பிரம்மா, பிரம்மன் மகன்.
பிரம்மாமையா எல்லாத்தையும் படைக்கிறாரு.
ஆமா, நாலு வகை யோனி, எழுவகை தோற்றம், 84 லட்சம் ஜீவராசி, உலகத்தில் வாழக்கூடிய எல்லாத்தையும் எங்க அப்பா தான் படைக்கிறார்.
என்ன படைச்சது அப்போ வேப்ப மரத்தை படைச்சது, புளிய மரத்தை படைச்சது, ஆல மரத்தை படைச்சது, அரச மரத்தை படைச்சது.
எங்கப்பா அது? எங்கப்பா? எங்கப்பா அது?
வேப்ப மரத்தில் என்ன இலை முளைக்கும்?
வேப்பில தான் முளைக்கும்.
புளிய மரத்தில் என்ன இலை முளைக்கும்?
புளி என்னடா ஏய், புளியந்தலை தான் முளைக்கும், மாவளை தான் முளைக்கும்.
மாமரத்தில் என்ன இலை முளைக்கும்? போஸ்ட் மரத்தில்
அப்படி ஒரு மரத்தை எங்க அப்பா படைக்கவே இல்லையே.
உங்க அப்பா படைச்சாரு தான் செஞ்சார். போஸ்ட் மரத்தில் பூ மட்டும் பூக்கும்,
என்ன பூ?
பழுப்பு
அத பிரம்மன் படைச்சாரா?
இல்லை.
மனுஷன் படைச்சான்.
உங்க அப்பாவால் படைக்கப்பட்டவர் படைச்சாரு.
சரி,
போஸ்ட் மரத்தில் இருந்தால் பழுப்பு. மேலூர் மெடிக்கலுக்கு போனால்
ஏன்டா டேய்?
சரி இருக்கட்டும், இது எதுக்கு வம்பு? உங்க அப்பா தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு.
அம்மா,
சரி, நோத்தா வேற என்ன?
காட்டுவாசி பையங்கிறது சரியா காமிக்கிறதியா?
என்ன
இவ்வளவு பெரிய சபையில சபை நாகரிகம் முதல்ல தெரியும். நோத்தோணமான்றியே, இப்ப என்ன வார்த்தை கேக்குற?
நான் என்ன தப்பா பேசுறேன்? நோத்தா நம்ம தப்பு இல்லை. இப்போ வீட்டில் மாமா இருக்காரு, அத்தை வீட்டுக்காரு, அவர்கிட்ட போய் மாமா அத்தை எங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்?
சரி,
ஏய், உங்க நொய்த்த பின்னால் உட்காந்துருக்காரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாடுகள் தோறும் பாசைகள் இருப்பாங்க இல்லையா?
ஊர்கள் தோறும் பாசைகள் வேறு.
இப்போ நம்ம மதுரையில் எப்படி பேசுவாங்க? கொஞ்சம் அகராதி பிடிச்சவங்க திருவிழாலே பேசுவாங்க.
சரி,
ஏய் அக்காளி வாடா, அக்காளி போட்டு செல்ல அந்து போகும். இது மதுரை. திருநெல்வேலி பக்கம் எப்படி பேசுவாங்க? ஏழை ஆக்கங்கட்ட கூவை வாழை சோழிக்கு போகணும்.
அதுதான் ஊர்கள் தோறும் பாசைகள் வேறு.
இது திருநெல்வேலி. ஆனால் தப்பி தவறி நம்ம தலைநகரம் சென்னை மட்டும் போயிடக்கூடாது.
ஏன் அங்க என்ன பேசுறாங்க?
நான் போய் அவர்கிட்ட வழி கேட்டேன். அவர் எப்போ வழி எப்படி சொன்னார் தெரியுமா? கோத்தா லெஃப்ட் எடுத்து கோத்தா ரைட்டில் திரும்பி கோத்தா மூணாவது சந்தில் போறாரு.
வார்த்தை பாருங்க, தமிழ் எழுத்துங்கிறது எவ்வளவு இனிமையான ஒரு எழுத்து. ஒரு அழகான வார்த்தைக்கும் அசிங்கமான ஒரு அர்த்தத்தை சொல்லிவிடலாம்.
ஆமாம்,
அசிங்கமான வார்த்தைக்கும் அழகான தமிழ் எழுத்தை, தமிழ் வார்த்தையை கொடுக்கக்கூடியதான் தமிழ்.
என் பேர் நாரதர்னு சொன்னில்ல, நாரதர்னு எழுதி கடைசியில புள்ளி வச்சாதான் மரியாதையா முடியும்.
ஆமாங்க, உண்மைங்க. ஆமாங்க.
நாரதர் ஒரு புள்ளி தான் மரியாதை.
நாரதர் உண்மைங்க.
அந்த புள்ளியை எடுத்து நாரதர்னு எழுதுன இடத்துல நாரதர் இருங்கிற இடத்து மேல புள்ளி எடுத்துருவே, நாரதா அப்படின்ற மரியாதை.
நார்
நாரதருக்கும் நாரதாங்கிறதுக்கு வித்தியாசம் இல்லையா? ஒரு புள்ளிங்கிற ஒரு எழுத்து தான் தமிழ்ல அர்த்தத்தை மாத்தி விட்டுரும்.
வித்தியாசம் இருக்குங்க. உண்மை. ஆமா, உண்மைங்க. சரி இருக்கட்டும். அப்ப நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க?
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன் நாரதன்.
நீங்க போனா எல்லாமே நல்லதே நடக்கும்.
நிச்சயமா.
உண்மைங்க. ஏன்னா உங்களை மாதிரி பெருமை வாழ்ந்த யாருமே இல்லை. ஆமா, அந்த கட்டை எதுக்கு வச்சுக்கிய?
நான் சொல்லி ஆரம்பத்துல பாட்டு பாடும்போது சுதியும் தாளமும் தேவை.
பாட்டு.
சுதியை யாழால் வாசிக்கிறேன், தாளத்தை கட்டையால் வாசிக்கிறேன்.
அப்ப அந்த கட்டை வச்சு தான் வாசிக்கிறீங்க.
அம்மா
நம்ம வீட்டில் இந்த வாட்டி கட்டை கடந்துச்சு.
இல்லைங்க, என்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
ஏன் நம்ம வீட்டில் இருந்துச்சுங்க,
இல்ல நீங்க ஏதோ தவறா நினைச்சு சொல்றீங்க, இது என்னிடம் மட்டும்தான் இருக்கும்.
இப்போ காணாம போச்சு.
ஏன்
இந்த கட்டையை கொடுங்க, 2 நாளைக்கு வச்சுட்டு தர்றேன்.
எதுக்கு
நம்ம வீட்டில் 4 செம்பரி குட்டி காய் அடிக்கணும், கட்டை இல்லை.
ஆரம்பத்துல இந்த வேலை சொன்னீங்க?
சரி இருக்கட்டும் சாமி. நாங்கள் இங்கே காவலுக்கு வந்திருக்கோங்க.
என்ன காவல்?
திணைக்காவல்.
சரி, முதல்ல நீங்க யாரு?
நான் தான் வீரத்தேவன்.
என்ன வீரம் பண்ண அப்படி?
எனக்கு தெரியாதா? நான் தான் பெரிய வீரம் பண்ணமே.
என்ன பண்ண?
இப்போ காட்டுக்குள்ளே இருக்கோம்ல, புலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்?
விரண்டு ஓடுவாங்க.
நான் அப்படி கிடையாது. லவக்குன்னு மண்டிக்குள்ள இருக்க துணியை அறுத்து சுற்றி தீய வச்சு புலி தீ புலி தீ
ஆனா நானும் உங்களை வெக்கம் இல்லாம எல்லா மேடையிலும் சொல்றேன். ஆனா நீங்க மறுபடியும் அதே சொல்றீங்களா? என்னன்னு விரட்டுன?
புலி தீ புலி தீ.
அப்படி விரட்டுன,
அப்புறம் கத்தி எடுத்து குத்தி கொண்டே வருவேன்.
அப்படி விரட்டுனீங்க.
அம்மா வீரத்தேவன்.
உன் பேர் என்ன சொன்ன? உனக்கு அந்த பேர் நல்லா இல்லை.
சரி,
இன்னைக்கு புளிய விரட்டுனனால உனக்கு நான் ஒரு பேர் வைக்கிறேன்.
என்ன பேரு?
மதுரையை காப்பாத்தினேன், பருத்தி காட்டை காப்பாத்தினேன், புளியை தீ வச்சு விரட்டுனனால
மதுரை வீரன், பருத்தி வீரன். நான் புலிக்கு வீரனா?
வெளியில போய் சொல்லு. கருப்பத்தி நாடகத்தை முடிச்சுட்டு நடந்து போனா அந்த ஊர்ல ராத்திரி நம்ம ஊர்ல நடிச்சானே பப்புனு, அவன் பேர் என்னடா கேட்டா என்ன சொல்லுவாங்க?
அதான் புளுத்தி வீரன் சொல்லுவாங்க. புலிக்குத்தி வீரன் நல்லா சொல்லுங்க.
உங்க அப்பா பேர் என்ன?
நம்பி நங்கை மோகினி.
அம்மா பேரு? அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
நாங்க அண்ணன் தம்பி 7 பேர்.
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல 3 பேரை பிடிச்சி
என்னையா தொழில் பண்றீங்க?
முறுக்கு இஞ்சி மிரப்பா முறுக்கு இஞ்சி மிரப்பா முறுக்கு,
நீங்களாவது வியாபாரம் பார்த்து பழகிறீங்க.
சமோசா சமோசா சமோசா, போண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
வாங்களே, கேள்விப்பட்டேன், தேவலோகத்துல இருந்து இந்த பூமிக்கு இறங்கி வரும்போது ஒருத்தர் சொல்லி அனுப்பிவிட்டாங்க, இந்த மாதிரி வேள்விமலை சாரலுக்கு போனீங்கன்னா ஒரு காவல்காரன் ஒருத்தர் இருக்கான், அவன் இங்க அந்த இடத்துல ஒரு தொழில் பார்த்துக்கிருக்கான். அதான் சொன்னாங்களே, இந்த இடத்துல காவல் பார்க்குற தொழிலாளி தான். என்ன தொழில் பார்க்குறியாம்ல?
காவல் பார்க்குறேன், நல்லா போய்கிட்டு இருக்கு.
தொழில் எப்படி போகுது? எத்தனை பேர் வச்சு?
இப்போதைக்கு ஒரு 2 பேரை வச்சு தான் பார்க்குறேன். அதிகமாக வரமாட்டேங்குது, எதுக்குமே வரமாட்டேங்குது.
எதுக்கு? என்னடா தொழிலு?
காவல் திணைக்காவல் தாங்க பார்த்துட்டு இருக்கேன். வேற என்ன?
யார் யாரு?
நானே என் தங்கச்சி என் ஆளு.
உனக்கு ஒரு ஆளா?
என்னென்ன சொல்றீங்க நீங்கள்? என்ன மாட்டுத்தாணி பஸ் ஸ்டாண்டில் 2 பிள்ளை வச்சுட்டு திரிறீங்க.
சரி, உங்க பேரு வீரத்தவன், உள்ள இருக்க ரெண்டு பிள்ளை யார் யாரு?
ஒன்று என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று என் ஆளு புள்ளி.
வள்ளிங்கிறது யாரு? உங்க தங்கச்சியா?
என் தங்கச்சி
அண்ணன் தம்பி 7 பேர் தானே சொன்ன, இந்த பிள்ளை எங்க இருந்து வந்துச்சு?
கண்டெடுத்து வளர்த்தோம்.
எங்க?
நாங்கள் எங்கள் அப்பா எல்லாரும் ஓட்டைக்கு போனோம், வேட்டைக்கு போனோம்.
சரி
வேட்டைக்கு போன இடத்துல பள்ளிக்கிழங்கு வள்ளிக்கிழங்கு தோண்டிய குழியிலிருந்து கண்டெடுத்து வள்ளின்னு வளர்த்துட்டோம்.
சரி, அதெல்லாம் இருந்துட்டு போகுது.
நான் வள்ளியை சந்திக்க வேண்டும் என்று ஆவலோடு உள்ளே.
வள்ளியை சந்திக்கிறதுக்கு முன்னால நம்மால் புள்ளி ஒன்று கிடக்கு, அதை கூட்டி வந்து விடுறேன்.
அதை கூட்டியாரியா?
நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க. செஞ்சுட்டு பார்த்து கொஞ்சம்.
அது உன்னுடைய காதலி, அதை என்கிட்ட கூட்டியாரா?
ஆமாம் ஆமாங்க சாமி, நீங்கள் ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போங்க சாமி.
நல்ல எண்ணம்டா. நான் என்ன வேணாலும் செஞ்சு என்கிட்ட வயிற்று பொழப்பு ஓடுனா சரி, வெக்கமா இல்லையாடா?
நம்ம அதுதான் நல்ல நல்ல பொழப்பு பொழைச்சிட்டு இருக்கேன் அன்னைக்கு.
சரி கூட்டிட்டு வாங்க. பெண்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு உள்ளே. பெண்களை கூட்டியாருக்கு முன்னாடிக்கும் நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் அந்த 13ஆம் நம்பர் ரூமில் உட்காந்துருங்க.
எதுக்கு எதுக்குடா நான் என்ன பண்ணேன்?
அப்புறம் அந்த பிள்ளைய கூட்டி வர நான் என்ன பண்ணேன்னா,
சரியா சொல்றவர் வேலையை பூரா.
கொஞ்சம் யாகம் வளர்க்குறதுக்கு ரெடி பண்ணுங்க, யாகத்தை பூட்டுவோம்.
அழைத்து வாருங்கப்பா.
ஆ சப்பட்டை
ஏண்டா முன்னாடி உருண்டையா இருந்துச்சு, இப்ப அடிச்சு சப்பட்டையாக்கிட்டீங்களா?
செங்கக்கலை வச்சு நச்சுட்டாங்க.
ஐயா ஆத்து.
மழை பேஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பேஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, நம்ம ஆள்ரவுண்டுக்காரருக்கு எத்த தண்டி. மண்டை மசுறு மாமா, நீங்க தப்பா நினைக்காதீங்க. ஆமா பாப்பா, ஓ பாப்பா, ஓ பாப்போ, பாப்பா, ஏய் உனக்குமா
வாமா. அங்கே அத பார்த்தேலா இங்கே கேட்டேலா அங்கே அத பார்த்தேலா இங்கே.
கேட்டீங்களா அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் எதையோ நடக்குதம்மா. அவளோட நினைச்சேன், இந்த அத்தங்கரையில இழக்க துடிச்சேன். வாங்கோனா
ஆட வாங்கோனா.
வாங்கோனா. கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா. மடிசார புடவை இல்லாத ஆளா, புலவையும் நாக நடை போட்டு வரலாம். மடிசார புடவை இல்லாத ஆளா, புலவையும் நாக நடை போட்டு வரலாம். தெரியாதண்ணா புரியாதண்ணா, தெரியாதண்ணா புரியாதண்ணா, வயசு செல்லும் இளையவனுக்கு தெரியாத
வாங்கோனா, அட வாங்கோனா, வாங்கோனா, அட வாங்கோனா. கேட்டேலா அங்கே அத பார்த்தேலா இங்கே எதையோ நடக்கு எதையோ நடக்குதும்மா.
தஞ்சாவூர் கருப்பட்டி போட்டு வானே, தலைமையில வச்சு.
மலர் கொலை போட்டு நான் நல்ல நேரம் வச்சிருக்கு மயக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ குதிக்கலையோ உனக்கு பக்கம் நான் இல்லையோ.
ஏ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, ஏ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, கேட்டேலா இங்கே பார்த்தேலா இங்கே.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு? கல்லாட்ட முடிப்பேன் நேக்கு என்ன உனக்கு? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு? கல்லாட்ட முடிப்பேன் நேக்கு என்ன உனக்கு?
ஆ, ஆ.
அழகு வேணும் அழகு ஆடி பார்க்கட்டுமா?
உனக்கு என்னம்மா அழகு தெரியாது? ஏ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
பார்த்தேலா இங்கே, அட பார்த்தேலா இங்கே, பெரியோர் எனக்கு அடையே இங்கே.
வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
எப்ப
நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்காரு.
கூப்பிடுங்க.
சாமி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? வழுக்கி விழலாமா? வழுக்கி விழலாமா?
சூப்பர்யா.
இந்த பெண்மகள் யாரு?
நம்மாளு
கூட்டியாந்துட்டீங்கன்னா உன் வேலை முடிஞ்சு வரை வா. ஆமா, யாரு? நான் அதெல்லாம் பண்ண போறதில்லை. என்னன்னு கேட்கிறேன். என்ன யாருமா சொன்னார் அவரு?
சாமின்னு சொன்னாரு.
என்ன சாமின்னு சொன்னார்? பிரம்மச்சாரின்னு சொன்னாரா?
ஆமா.
பிரம்மச்சாரினா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன?
ஆசையே இல்லாதவன். என்னைய பார்த்து வலிக்கு விழலாமான்னு கேட்கிறியே, நியாயமா?
ஏன் சாமி, நீங்க ஒரு காலத்துல 42 எத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தீங்க?
கேட்கலாமா? நீ என்ன விட்டா 80 90 52 தான்.
52 வச்சிருக்கீங்க.
போதுமா?
அப்ப அந்த பிள்ளைக்கு தெரியாம இருக்குமா? ஒரு காலத்துல நீங்க பொம்பளையா கூட மாறினீங்க.
ஒருவேளை நீ என்னை வர்ணிக்காமல் இருந்திருந்தால், இப்படி ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்திருந்தால், எந்த எண்ணமும் இல்லாமல் இருந்திருக்கும். இவரும் கூட்டியாந்து விட்டதுனால நீ என்னை பிரம்மச்சாரின்னு சொல்லி ஒரு ஆசை சொன்னதுனால இந்த பிள்ளை நானும் காதலிக்கலாம்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சுல இப்ப உங்களுக்கு
உங்களுக்கு மூணு மூணுன்றதா?
அட, காதல்னா என்ன தெரியுமா?
என் கம்பெனி
காதல் தான் எல்லாத்தையும் வளர்த்துறது.
அன்பு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அன்பை கொஞ்ச நேரம் செலுத்தலாம். உனக்கு விருப்பமாமா?
இங்க பாருங்க, அம்பை செலுத்துங்க, உங்க கம்பை செலுத்திடுங்க.
ஏன் இருந்தா உனக்கு விருப்பமா? ஏன்னா அந்த பெண்ணினுடைய விருப்பம் இல்லாம எதுவுமே செய்யக்கூடாது.
செலுத்துங்க சபா, செலுத்துங்க.
நானே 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 நன்னே நானே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச? உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்டு உன் விழிகள் பேசியோ ஊடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுத்ததுவோ உன் விழிகளில் இருந்து போராயே. உன் வெள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ வில்லதை தூக்கி போராயே. வெள்ளமனோ உள்ளவள்ளி நெத்தியடி காவல் கொடி பறந்தேன் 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 பறந்தேனே. வெள்ளை போலே இல்லையடி அறிந்தேன் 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 அடி உலகை ஒரு நாள் அறிந்தேன் அடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச? உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்டு உன் விழிகள் பேசியோ என்ன ஊடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போட வைக்குதே. நானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே. ஆனா இருங்க, இதுல என்ன ஒண்ணுனா அவனுக்கு போட்ட உள்ள அவனும் காதல் பண்ணல, காதலிக்கிறேன் நானும் பாட்டு பாடுறேன், நானும் ஒண்ணும் இல்ல. கடைசியில வெண்டாளி வந்தவன்
நேத்து வந்த வீட்டுக்கு போன
ஏமா நான் கிளம்பி உன்னைய காதல் பண்ண அங்கிட்டு போய்க்கிருக்கிற. சரி நல்லா இருங்க. நீங்கள் இருவரும் ராமனும் சீதையுமாக வாழ்ந்து சிறப்படையணும். அழைத்து வாருங்கள், வள்ளியை சந்திப்போம்.
தங்கச்சி
ஐயா
மேல வந்து வச்சுக்கோ.
நீரோடு வைகையிலே
மீனே எல்லோரும் கானகத்தில் கை காட்டும் மானே, தாலாட்டு வானகத்தில் பாலூட்டு வெண்ணிலவே, செவ்வானம் பூங்கையிலே நான் இளமங்கையே, தேரோடு வைகையிலே நின்றாடு மீனே, எல்லோரும் கானகத்தில் கை காட்டும் மானே. மகளே உன்னை தேடி வந்தாயே மங்கை, உன் மங்கள மங்கை. வருவார் என்று வாழ்த்துகின்றாரே தந்தை, உன் மழலையின் தந்தை. நான் காதல் என்று கவிதை படித்த கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்த தொட்டிலின் மேலே. நான் காதல் என்று கவிதை படித்த அந்த கருணைக்கு நான் பரிசு தந்த அரிரோ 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 அரிரோ. நீரோடு வைகையிலே நின்றாடு மீனே, எல்லோரும் கானகத்தில் கை காட்டும் மானே. குயிலே இங்கு கூவி நின்றேனே இங்கு உன் குலக்கொடி காத்து, துணையாய் இங்கு தூக்கி வந்தாயே இங்கு உன் தோள்களில் தாங்கி. புகழ் ஒரு முகமும் இருமுகமும் உள்ளமல்லவா, அந்த திருமகனின் ஒரு முகமும் வெள்ளமல்லவா. புகழ் ஒரு முகமும் இருமுகமும் உள்ளமல்லவா, திருமகனின் ஒரு முகமும் வெள்ளமல்லவா. அரிரோ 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 அரரோ அரிரோ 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 அரரோ. நீரோடு நின்றாடு மீனே, எல்லோரும் கானகத்தில் கை காட்டும் மானே, தாலாட்டு வானகத்தில் பாலூட்டு வெண்ணிலவே, செவ்வானம் பூங்கையிலே நான் இளமங்கை. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரோ. அண்ணே, யாரு அண்ணன் தானே அவரு?
இல்லை, அண்ணனாத்தான் இருந்தேன், இப்போ சாமியாக மாறிட்டேன்.
ஏங்கண்ணே எப்படி புள்ள சரியில்லாமையா?
எல்லாத்துக்கும் யாருக்கும் தெரியாதா? ஆமாம்,
அண்ணன் இந்த புள்ள சரியில்லைன்னா நீங்க இந்த மாதிரி இந்த வேலை பார்க்கலாமா?
அந்த ஆர்மன் பேரில் போய் சுற்றுறாங்கன்னா
அழைத்த காரணம்
பணியாரம் வாங்கி கொடுத்தாலும் இப்ப கொடுத்த உடனே கொடுக்குறாங்க.
நீங்க சரியா இருந்தா அந்த பிள்ளை அங்கே போகுமா?
நான் பணியாரத்துக்கு மாவு வாங்க போகும்போது அவர் நீங்க எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அழைத்த காரணம் எந்த சாமி?
சாமி வந்திருக்கார், நாரத மகரிஷி.
நாரதர் வாருங்கள் சாமி, வணக்கம்.
இதோ வந்துவிட்டார்.
அருள்மணியே தவமுனியே, அருள்மணியே தவமுனியே, படைப்புக்கு நீ தருவீர், அனைவரும் வந்து
அருள்மணியே தவமுனியே அழைத்தவைகள் நீரோ, அருள் தர வேண்டும் நீரோ.
காவலில் நானே கண்ணை கண்டானோ சந்தன எண்ணி காத்திடுவே.